அன்பிற்கினிய பக்த கோடிகளே, நாளை வெள்ளிக்கிழமை. நாளையிலிருந்து அன்னை வாராகிக்கு வெள்ளிக்கிழமையிலே ராகு கால பூஜை நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்த கோடிகளும் அந்த ராகு கால பூஜையிலே கலந்து கொண்டு அன்னை வாராகியின் அருளை பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எப்படி வணங்க வேண்டும் என்று சொன்னால், வாழை இலையிலே பச்சலை வைத்து தேங்காய் உடைத்து தீபமேற்றி மஞ்சள் பிள்ளையார் செய்து வைத்து நீங்கள் வழிபட வேண்டும். அப்படி வழிபடும்போது அன்னை வாராகி பிள்ளையார் இருக்கின்ற இடத்திலே சாந்தமாகி அவர்கள் அருளாசி செய்வதற்கு வழிவகை வகுக்கும். ஆகவே வாழை இலையிலே பச்சலை பச்சரிசி வச்சு தேங்காயில் விளக்கேற்றி மஞ்சள் பிள்ளையார் வைத்து நீங்கள் வழிபட வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ராகு காலமான பத்தரை பன்னிரெண்டு வேளையிலே இந்த பூஜை நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் காலையிலே அபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளையிலிருந்து இந்த ராகு கால பூஜை நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் வாங்க, அன்னை வாராகி அருளை பெறுங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்த்துக்கள்.